புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது இன்றைக்கு சமூகத்தில் அது பெரும்பான்மையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. இன்னைக்கு புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே எதையோ ஒன்று சாதிச்ச மாதிரி அதை பெருசாக கொண்டாடக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் புத்தாண்டப்ப நம்ம கவலை தானே படணும். நமக்கு ஒரு ஆண்டு கழிந்து விட்டது, நம்ம விட்டும் நம்ம விட்டும் ஒரு ஆயுள் போய் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கவலை தானே படணும். அப்படி அந்த புத்தாண்டை நம்ம கொண்டாடுறோமே, அப்படி என்ன அதற்கான மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும்? ஆனால் உண்மையிலே புத்தாண்டை கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? அதில் நம்ம அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, அதில் அதிகமாக வந்து தேவையில்லாத காரியங்கள் அதிகம் பண்ணுறாங்க, எல்லாருமே ஆடுறாங்க பாடுறாங்க. இன்னும் அந்த நாளில் அதிகமாக பைக் ரேஸு, பைக் எடுத்துக்கிட்டு சுற்றுறது, கத்துறது, நியூ இயர் செலப்ரேஷன்ற பேரில் பண்ணக்கூடிய அந்த அசம்பாவிதங்கள், நிறைய விபத்துகள், நிறைய கொலை வழக்குகள், சண்டை பிரச்சனைகள் எல்லாமே அந்த ஒரு இரவில் அதிகமாக இருப்பதை நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் அது நமக்கு போதிக்கின்றதா? ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவர்கள் அந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடலாமா? இஸ்லாம் அதை பற்றி எப்படி பேசுது? இஸ்லாத்தினுடைய பார்வையில் எந்த ஒரு மேற்கத்திய கலாச்சாரங்களாக இருந்தாலும் சரி, அதனை அதனுடைய ஆணி வேரிலிருந்து இஸ்லாம் அதனை தடுக்கிறது. அதனை செய்யக்கூடாது என்பதாக அவர்களை போன்று ஒரு முஸ்லிமுடைய நடைமுறையை ஆக்கிக்கொள்ள இஸ்லாம் மிகப்பெரிய கண்டனம் கொடுக்கிறது. இப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் கூட மிகப்பெரிய ஒரு கொண்டாடக்கூடாத ஒரு ஹராமான காரியமாக இருக்குது. இன்னைக்கு அதை பற்றியெல்லாம் யோசிக்காம நம்முடைய அந்த சூழல் என்பது எப்படி சாதாரணமான முறையில் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் அதனை உருவாக்கியவர் ரோம் தேச மன்னர் யூலிஸ் கைசர் என்ற அந்த மன்னர் தான். தன்னுடைய நான்காம் நூற்றாண்டுல அவர் இதனை உருவாக்கினாரு. அந்த முதன் முதலாக அந்த இங்கிலீஷ் கேலண்டரை அவர் தான் ரெடி பண்ணார். இப்போ இது மாதிரியான அந்த காரணத்தை வைத்து தான் அது கொண்டாடப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இந்திய மக்களிலிருந்து எல்லாருமே அதை நம்ம பெருசாக செலிப்ரேட் பண்ணக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் செலிப்ரேட் பண்ணுறோன்ற பெயரில் நடக்கக்கூடிய கூத்துக்கள் மிக ஏராளமாக நடக்குது இல்லையா? இதையெல்லாம் எந்த ஒரு விஷயம் மக்களுக்கு அது தீங்கு தரும் வகையில் இருக்கிறதோ அதை ஒவ்வொன்றையும் இஸ்லாம் ஹராமாக ஆக்குகிறது. இன்னொன்று, நம்ம இந்த நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருடம் பிறப்பு, ஒரு புது வருஷம் பிறந்தா நம்ம எல்லாத்தையுமே புதுசாக மாற்றிக்கணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். எல்லாமே புதுசாக மாறிடும் சொல்லி நம்ம ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைப்போம். அந்த நம்பிக்கை தவறு கிடையாது. ஆனால் வருஷம் பிறந்தாதான் புதுசாக நம்ம எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்முடைய வாழ்க்கையே சேஞ்ச் ஆகும், நம்முடைய எல்லா எண்ணங்களும் மாறும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான். புதுசாக ஆரம்பிக்கிறது அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே ஏற்படுவது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அப்படி புதுசாக யாருக்காவது ஏதாவது ஏற்படணும்னு நினச்சா முதல்ல மாற்ற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
இது வரக்கூடிய காலங்கள் புத்தாண்டையே கொண்டாடக்கூடாதுன்னு முடிவெடுக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு நல்ல முடிவாக இருக்கும். ஏன்னா அதன் காரணமாக எத்தனை உயிர்கள் அந்த நாளில் அந்த இரவில் மட்டும் போகுது, எத்தனை விபத்துகள் ஏற்படுது, எத்தனை மக்கள் மிக கஷ்டத்திற்கு உள்ளாகிறாங்க, எப்படி எப்படிப்பட்ட அந்த திருட்டு கொள்ளைகள்லாம் நடக்குதுன்றதை நம்ம நம் வருடம் வருடம் பார்க்கக்கூடிய ஒரு அசம்பாவிதங்களாக இருக்குது. அப்படி காலங்கள் சரியான முறையில் ஆகுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், அவர்களுக்கு பின்னால் உள்ள சஹாபாக்கள் தாபிங்களுடைய காலத்தினோடு இந்த சிறந்த காலம் என்ற காலங்கள் முடிந்து விட்டது. இந்த சிறந்த காலங்களுக்கு பின்னால் மிக குழப்பமான காலகட்டங்கள் ஆரம்பமாகிவிட்டது. அந்த குழப்பமான காலகட்டத்தை நாம் தான் தெளிவாக இருக்கணும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உலகம் எப்பொழுது குழப்பமடைய ஆரம்பிச்சது? சஹாபாக்கள் எல்லாம் சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பொழுது அந்த மாநகரம் முழுக்க மிக ஒளிர்ந்ததாக காட்சியளித்தது. பெருமானார் எப்பொழுது மறைந்தார்களோ அப்பொழுதிலிருந்து எல்லாமே இருண்ட வண்ணமாக இருந்தது என்பதாக சஹாபாக்கள் சொல்லுறாங்க. பெருமானாருடைய அடக்கம் செய்து எங்களுடைய கைகளை நாங்கள் உதறி கூட இருக்க மாட்டோம், எங்களுடைய உள்ளங்கள் மாற்றங்களை அடைந்தன. அவங்களுடைய உள்ளத்தில் அப்ப வந்த மாற்றம் தான், அப்ப மக்களுடைய மனதில் வந்த மாற்றம் தான் இன்றைய வரைக்கும் அந்த மாற்றம் அதிகமாகிக் கொண்டு அந்த குழப்பங்கள் நிரவி கொண்டு தான் இருக்கிறன. ஆனால் நம்ம அதை பற்றி சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். நம்ம அதை எப்படி நம்ம எடுக்கணும், இந்த குழப்பமான காலகட்டத்தில் நம்ம சரியான அமல்களை நம்ம செய்யணும் என்பதே இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை தான் சொல்லுவாங்க, நீங்க சில பாவங்களை செய்றீங்க, ஆனா உங்களுடைய பார்வையில் அது முடிய விட மிக லேசானதாக நீங்க கருதி விடுறீங்க. ஆனா நபியினுடைய காலத்தில் அந்த சிறிய பாவங்கள் கூட மிக பேரழிவாக நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம் என்பதாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாவங்களாக மாறிவிட்டன. அன்றெல்லாம் மறைந்து மறைந்து பீடி சிகரெட் பிடிக்கக்கூடிய பழக்கங்களை பார்த்தோம். இன்றைக்கு மதுவையே வெளிப்படையாக சாதாரணமாக ஆக்கிவிட்டாங்க. இப்படி தன் நம்முடைய நாட்டினுடைய அந்த குழப்பங்களின் நிலை மிக மோசமானதாக ஆகி கொண்டிருப்பதை நாம் உணர முடியும். கியாமத் நாளுடைய மிக முக்கியமான அடையாளங்கள்ல அந்த ரெண்டு அடையாளம் என்ன? மது அதிகரித்தல், இசைக்கருவி பொழுதுபோக்காதல். இந்த ரெண்டுமே அரங்கேறி மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய ஒரு இரவு தான் அந்த அந்த நியூ இயர் செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரவு. ஒரு நியூ இயர்ல மட்டும் இருநூத்தி எழுபது கோடிக்கு மேல் மது விற்பனையாகிறது. மில்லியன் கணக்கான மக்கள் இந்த மதுவிற்கு, இந்த போதை வஸ்துவிற்கு அடிமையாகி இருக்க இருக்கக்கூடிய அந்த மிக கேவலமான ஒரு சூழலை நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் கூட இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இந்த பொது, அதிலும் குறிப்பாக நியூ இயர்ல பாதுகாப்பற்று அலங்கோலமான ஆடைகளோட காட்சி கொடுக்கக்கூடிய பெண்கள் எத்தனை பேரை நம்ம பார்க்கலாம். இப்படி இந்த மாதிரியான ஒரு கேவலமான சூழலை விட்டும் இஸ்லாம் அந்த முஸ்லீமான மக்களை அது தடுக்கிறது. முஸ்லீமான மக்கள் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? அப்போ எல்லாருமே செய்யலாமா? அப்படி கிடையாது. இஸ்லாமிய மக்கள் இப்படி தன்னை அல்லாஹ் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்களாக இருக்கிறார்கள், ரசூலை ஏற்றுக்கொண்ட மக்கள். எனவே அவர்கள் இதனை செய்யக்கூடாது என்பதனுடைய நோக்கம். அதற்காக பிறர் செய்யலாம் என்பது கிடையாது. அவர்களுக்கும் இஸ்லாம் இந்த விஷயங்களை தடை விதித்துள்ளது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு இஸ்லாமியனாக இதை எப்படி செய்ய முடியும் என்பதுதான் இங்கே குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒரு நாளில் மட்டும் ஆயிரம் போலீஸ்களை வைத்தாலும் கூட நூற்றுக்கணக்கான விபத்துகள், பைக் ரேஸ் மூலம் எத்தனை வழக்குகள், எத்தனை வெட்டு குத்துகள், பிரச்சனைகள் எல்லாம் அந்த ஒரு இரவில் நடக்குது. பைக் ரேஸ் மூலம் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒருவன் கண்டிப்பாக ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது. அந்த அந்த நாளில் மிக சவுண்டை வச்சுக்கிட்டு எல்லாருமே பறப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் இஸ்லாம் ஆகுமதிக்குதா? இதெல்லாம் ஒரு முஸ்லீம் செய்யலாமா? ஒரு முஸ்லீம் தன்னுடைய கையின் மூலமாகவும் நாவின் மூலமாகவும் பிற யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் கொடுக்கக்கூடாது. அவர்தான் முஸ்லீமாக இருக்க முடியும். எப்பொழுது ஒருவன் தன்னுடைய பைக்கை வைத்தோ இல்லை வேற ஏதேனும் ஒரு விஷயங்களை வைத்தோ பிற மக்களுக்கு அவன் தீங்கு கொடுத்து விட்டானோ, அந்த இரவில் அவன் கொடுத்தாலும் சரி, வேற நாட்களில் கொடுத்தாலும் சரி, அவன் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது என்பதே இஸ்லாமிய கோட்பாடாக இருக்குது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு கோடு வரைந்து சொல்லி காமித்தாங்க. இன் ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. இதுதான் என்னுடைய நேரான பாதை, ஃபத்தபிஊஹு, அதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, அதனை அல்லாத வேறு பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீங்க. இது உங்களுடைய ரப்பினுடைய பாதையை விட்டு உங்களை அகற்றி வழிகேட்டின் பக்கம் கொண்டு சென்று விடும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படி பெருமானார் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி அவன் தன்னுடைய இறக்கும் வரை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை வகுத்து தெளிவாக கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனை பின்பற்றக்கூடிய மக்களாக இஸ்லாமிய சமூகம் இருக்க வேண்டும். நம்மை பார்த்து பிற மக்களும் அதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய பெரும் நோக்கம். ஆனால் இன்றைக்கு அதற்கு மாற்றமான செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடுத்துள்ளதோ அதையெல்லாம் நாம் இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து இந்த நியூ இயர் செலிப்ரேஷனை கொண்டாடாமல், அதில் உள்ள கூத்துக்களை நம்ம ஈடுபடாமல், மதுவிற்கு அடிமையாகி போகாமல், பைக் ரேஸ் போன்ற விஷயங்களை ஈடுபடாமல், கேவலமான செயல்களை செய்யாமல் நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு.